Friends, welcome to countertop classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் கடையில் கூட இந்த மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தக்காளி ஊறுகாய் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான டேஸ்டியான ஊறுகாய் வந்து எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு வந்து நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கக்கூடிய தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு மேலே இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு இந்த மாதிரி அந்த காம்பு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தக்காளி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கக்கூடிய தக்காளி மட்டும்தான் போட்டிருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு குக்கரில் சேர்த்திட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சம் புளி சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு லிட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குட்டி கடாய் வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயமும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்திக்கிறேன். கடுகும் வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கலர் மாறி வரணும் வெந்தயம். கடுகு வந்து பாருங்கள் நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். கலர் எப்படி மாறி கோல்டன் கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களா வெந்தயம். இதுதான் கரெக்டான ஒரு பக்குவம். இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்து பவுடர் பண்ணால் போதும். நல்லா வாசனையாக இருக்குது. ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி தானே அரைச்சி வச்சுக்குவோம். இதே வந்து புளி சாதம் புளிக்குழம்புக்கும் கூட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துனா நல்லாயிருக்கும். பாருங்கள், குக்கர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறுன பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்தி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசிச்சு வேணாலும் விட்டுக்கலாம். மசிச்சு விடும்போது அந்த தோல் வந்து அப்படியே இருக்கும். அதனால் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு பார்த்தாலே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஜாம் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்பூனில் எடுத்தாலே ஜாம் மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்திக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வந்து நல்லா வெடித்த பிறகு ஒரு ரெண்டு துண்டு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். கட்டி பெருங்காயம் பவுடர் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க இந்த ஸ்டேஜில். நான் வந்து கட்டி பெருங்காயம் போட்டிருக்கிறதா வாசனையாக இருக்கும். நல்லா பொரியட்டும் எண்ணெயில். நான் வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன்.
இப்போ பெருங்காயம் வந்து பாருங்கள் கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கரைஞ்சிரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்தியாச்சு. ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். இது வந்து தாளிப்புக்கு தான். பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம பூண்டுடைய கலர் கொஞ்சமாக மாறணும், அது வரையில் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பூண்டு இன்னும் கூட தட்டி போட்டிருக்கலாம். இப்போ பூண்டு வந்து நல்லா வதங்கி வரட்டும். பூண்டுடைய வாசனை அப்படியே நல்லா இருக்குது. இப்போது இந்த நல்லெண்ணெயில் அப்படியே மிக்ஸ் ஆகி அந்த வாசனை தூக்கலாக இருக்குது. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு வந்து ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூள் போட்ட உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடணும். இல்லாட்டி மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிரும், எண்ணெயில் கலர் மாறிடும், டேஸ்ட்டும் இருக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும் நல்லா. நம்ம எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் நம்ம சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு ப்ரிசர்வேட்டிவ் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம தண்ணியே இதில் சேர்த்துல, தக்காளியுடைய தண்ணி அந்த வேக வச்ச தண்ணியிலேயே தான் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அதனால் அந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வரட்டும், இந்த ஈரப்பசையெல்லாம். இப்போது ஒரு ஒன்றே கால் ஸ்பூனுக்கு வந்து வெந்தய பவுடர், வெந்தயமும் கடுகு பவுடர் வந்து சேர்த்திக்கலாம். நிறைய சேர்த்தணும், நம்ம அரைச்சது அப்படியே கொட்டி இருந்தோம்னா கச கசப்பாயிரும். அதனால் அளவாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் அப்படியே விட்டுட்டோம்னா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஆறின பிறகு ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சிடலாம். த்ரீ மந்த்ஸுக்கு ஒன்றுமே ஆகாது. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது கண்ணாடி ஜார் ஜாரில் நான் வந்து ஃபில் பண்ணிக்க போகிறேன். ஜார் வந்து நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணலாம். வெளியவே வச்சுட்டாலும் ஒரு one month or one and half months வந்து நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் நம்ம ஊற்றி வைக்கிறனால டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஈவன் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பர்பாக இருக்கும். இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது இல்லைங்களா, அந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா குயிக்காக குழந்தைகளுக்கு சூடாக சாதத்தில் போட்டு கலந்து கொடுத்துட்டோம்னா, சிப்ஸோ அல்லது ஏதாவது ஒன்று வச்சு ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துட்டோம்னா லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் இந்த மாதிரி செஞ்சு அனுப்பலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வீட்லேயே காசு கொடுத்து ஏமாறாமல் வீட்லேயே நம்ம ஹெல்த்தியான ஒரு ஊறுகாய் வந்து செஞ்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி மீல்ஸ் கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை தோசையில் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இந்த கோதுமை தோசைக்கும் இந்த தக்காளி ஊறுகாவுக்கும் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் நல்லாயிருக்கு, வாசனையாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.